வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை ஆதாயத்திற்காக தவறாக பயன்படுத்துபவர்களிடம் போலீசார் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று மயிலாடுதுறையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல மாநில ஆணையத் தலைவர் தமிழ்வாணன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல மாநில ஆணையத் தலைவர் முன்னாள் நீதிபதி தமிழ்வாணன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு இரண்டு புள்ளி நான்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். கோடம்பாக்கம், திருநெல்வேலியில் மாணவர்களுக்கு இழைக்கப்பட்டதை போன்ற வன்கொடுமை பிற இடங்களில் நடக்காமல் தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு சலுகைகளை பெற்றுத்தர பரிந்துரைத்துள்ளோம். தூய்மை பணியாளர்கள் கையில் கிளவுஸ் இல்லாமல் இருப்பதும், பெண்கள் உடை மாற்றுவதற்கு இடமில்லாமல் இருப்பதும் கூட மனித உரிமை மீறல்தான். இதுபோன்ற பிரச்னைகளை தீர்க்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளோம். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை சிலர் ஆதாயத்திற்காக தவறாக பயன்படுத்த நினைக்கின்றனர். இதில் காவல்துறையினர் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஒரு பிரச்னையில் ஜாதிய கண்ணோட்டத்தோடு செல்லாமல் அனைத்து சமுதாயத்தினரையும் ஒருங்கிணைத்து பேசினால் பிரச்னைக்கு தீர்வு காண முடியும். ஒரு பிரச்னையில் ஜாதிய கண்ணோட்டத்தோடு செல்லாமல் அனைத்து சமுதாயத்தினரையும் ஒருங்கிணைத்து பேசினால் பிரச்னைக்கு தீர்வு காண முடியும். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் ஒரு வழக்கு மட்டும் நிலுவையில் உள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கூறிய கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. பிற மாவட்டங்களோடு ஒப்பிடுகையில் இந்த மாவட்டம் பரவாயில்லை. சில பிரச்னைகளில் தவறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்று கருதினால் அதிகாரிகள் அரசு நீதிமன்றம் கவனத்திற்கு கொண்டு சென்றால்தான் தீர்வு கிடைக்கும். பஞ்சமி நிலங்கள் குறித்து ஆதாரங்களின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அப்போது ஆணைய துணைத் தலைவர் இமயம் அண்ணாமலை மற்றும் உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர் உமா மகேஸ்வரி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் ஆகியோர் உடனிருந்தனர்.
பொய்யான தக தகவலின் அடிப்படையில் அவங்க நடவடிக்கை எடுக்கக்கூடாது. நாங்களும் அப்படி தான் செய்வோம். நான் சொன்ன மாதிரி முன்னே துணைத் தலைவர் அவங்களாம் போன பிறகு ஒரு ஒரு அதை சொல்ல விரும்பலை, அது ஒரு பொய்யான தகவல் அப்படின்னும் போது அவங்கள கண்டிச்சிட்டு வராங்க, இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு.
சார், இப்ப குத்தாலம் பகுதியில் சார்.
சார், இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் எத்தனை வழக்குகளை நம்ம ஆணைய விசாரணைக்கு எடுத்திருக்கு, அது எவ்வளோ வழக்குகள் மீது நிவாரணம் பெற்று கொடுத்துருக்கீங்க?
ஆ ஆ ஆ ஆ இதில் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க, இந்த லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்க. ஆனால் இன்றைக்கி கொடுத்த அவங்க தகவலின்படி சில மாதிரி வீட்டு மனை பட்டா, ஓய்வூதியம், அரசு வேலைவாய்ப்பு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வழக்குகள்லாம் முறையாக தான் போட்டிருக்காங்க. இதில் அரசு வேலைவாய்ப்பு ஒரு அஞ்சு பேருக்கு, ஏன்னா வேலைவாய்ப்பு கிடைக்கிறதே கஷ்டம், இருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு வாங்கி தரணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அதுக்கப்புறம் டிசர்விங் பீப்புளுக்கு தான். அதே மாதிரி ஓய்வூதியம் ஒரு பதினேழு பேருக்கு வாங்கியிருக்கோம். அது தவிர வீட்டு மனைப்பட்டா ஒரு கொஞ்சம் ஒரு ஒன்பது பேருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வழக்குகள் வந்து நீதிமன்றங்கள் தான் தீர்மானிக்க வேண்டியிருக்கு, நாங்கள் இங்கே தீர்மானிக்க முடியாது. ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா It's duty of the magistrate court. அங்கே பிபி ஒழுங்காக கேஸ் நடத்தணும். இப்போ முன்னவே மிஸ்டர் குவேந்திரன் வழக்கறிஞர் ஒருத்தர் ஒரு புகார் கொடுத்தாரு. அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் பிபியே போடலை. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், அங்கே அரசாங்கத்துக்கு இது பண்ணி அவர் இவர் இருக்கார், அவர் நல்ல ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஹசன் முகமது ஜின்னா தான் இப்போ டைரக்டர் ஆஃப் ப்ராசிக்யூஷன், இந்த பப்ளிக் ப்ராசிக்யூஷன் ஹைகோர்ட். அவர் சொன்னால் உடனே அதுக்கு நடவடிக்கை எடுப்பார் இல்லையா? இல்லை அரசுக்கு அரசுக்கே நேரடியாக சொல்லலாம், அவங்க உடனே போட்டுருவாங்க.
மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பேசும்போது அஹ், மயிலாடுதுறை மாவட்டத்தில் எஸ்சி எஸ்டி ஆக்டில் ஒரே ஒரு கேஸ் மட்டும் தான் நிலுவையில் இருக்குது, அதுக்கான விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லி சொன்னாங்க.
ஆ ஆ ஆ இதில் இது வந்து இந்த உண்மை, இந்த கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
எப்படி பார்க்குறீங்க சார் மயிலாடுதுறை மாவட்டத்தை?
ஒன்றே ஒன்று இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மயிலாடு மாவட்டம் கொஞ்சம் பரவாயில்ல, தஞ்சை மாவட்டமே கொஞ்சம் இந்த ஜாதி அந்த ஒரத்தநாடு தவிர பாக்கியெல்லாம் பரவாயில்ல. இப்போ மயிலாடுதுறை நல்லா தான் இருந்திருக்கு. இதுக்கு காரணமே ரொம்ப காலம் எம்பி தொகுதி ரிசர்வேஷன், எம்எல்ஏ தொகுதி ரிசர்வேஷன், பக்கத்தில் உள்ள சி சீர்காழி ரொம்ப காலமாக ரிசர்வேஷனாக இருக்குது அங்கே. அதனால் கொஞ்சம் பேர் நிறைய பேர் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இங்கே உங்களுக்கு தெரியும் தம்பி தேவேந்திரன் ஒரு பாப்புலர் பர்சன். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபிஎஸ் மணி, மிஸ்டர் தங்கவேலு, அவங்க இன்னும் பல பேர் இப்போ பன்னீர்செல்வம் பல பேர்லாம் இருக்காங்க. எம்எல்ஏ எம்பி அவங்களாம் ஏதோ காரணத்தால் மினிஸ்டர்லாம் வர முடியல, பட் சில சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி தேவேந்திரன் நிறைய பண்ணியிருக்காரு இல்லையா? அதே மாதிரி கேபிஎஸ் மணி தான் அவர் மிஸ்டர் இளைய பெருமாளே காங்கிரஸில் கொண்டு வந்தவர். அது மாதிரி அப்போ ஆரம்பத்துலேருந்து விழிப்புணர்ச்சி இருக்கனால கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் டோட்டலாக இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்கே பல பேர் பல குறைகளை சொன்னாங்க இல்லையா? அந்த குறைகள் என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பாதிப்பு, இதெல்லாம் எங்களுக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, பல இது சொன்னாங்க. வீட்டு மனைப்பட்டா இல்லை, வீட்டு மனைங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவை உலகத்தில் யாருக்கும் இல்லையா? வீட்டு மனை இல்லாமல் எங்கே படுப்பாங்க, எங்கே இவங்க இருப்பாங்க? இது வந்து க ஒரு அடிப்படை உரிமை அவங்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய அரசனுடைய அடிப்படை கடமை. நிச்சயமாக அதை நாங்கள் பெற்றுத் தருவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.